vijaysethupathi Vetrimaaran ஐ நடுவீதியில் வைத்து கேட்ட கேள்வி, இனி எவனாவது இப்படி படம் எடுப்பீங்க? சமீபத்தில் பெண்கள் குறித்து சர்ச்சையாக படம் எடுத்தது மட்டுமல்லாமல் அதை Vetrimaaran மற்றும் விஜய் சேதுபதி போன்றோரும் வரவேற்பு தெரிவித்திருந்தனர். இந்த சூழலில் இது குறித்து சாமானிய மக்களின் மனநிலையில் என்ன இருக்கிறது என IND Tamil 24 மக்களிடம் கருத்து கேட்டது. அப்போது ஒருவர், தமிழ் பெண்களின் மதிப்பை குறைக்கவும் தமிழர்களின் கலாச்சாரத்தை குறைக்கவும் ஒரு கும்பல் சுத்தி கொண்டிருக்கிறது, அதோட வேலைதான் இந்த செயல். சினிமாவில் விஜய் சேதுபதி போன்றோர் தமிழை மதிப்பது போன்று நடந்து கொண்டு இப்போது இப்படி ஒரு படத்தை எடுப்பது அவர்களின் தரத்தை காட்டுகிறது என குறிப்பிட்டதுடன் தெளிவாக சாமானிய மக்களுக்கும் புரியும் வகையில் பேசியது பலரையும் உண்மை நிலையை உணரும் வகையில் அமைந்திருக்கிறது.
இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். ஏன்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது, ஒரு பண்பாடு இருக்குது. இந்த பண்பாட்டெல்லாம் வந்து அழிக்கிறதுக்காகவே ஒரு சில குரூப் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல வர்றவங்க தான் இவங்கெல்லாம். ஏன்னா தமிழுக்குன்னு ஒரு தமிழர்களுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. தமிழ் கலாச்சார பிரகாரம் ஒரு பெண்கள் தாலி அணியணும், பெண்கள் ஒரு அடக்கம் ஒடுக்கன்றது இல்லை. ஆனா பெண்களை வந்து தாயா மதிக்கணும், பெண்களை வந்து தெய்வமா மதிக்கணுன்றது தமிழ் கலாச்சாரத்துல ஊறி போன ஒன்று. கண்ணகிக்கு வந்து எப்படி ஒரு பெரிய ஒரு இன்னைக்கும் கண்ணகி ஏன் போற்றப்படுகிறாங்க? ஏன்னா அவங்க வந்து அவங்க இந்த நாட்டுக்காக செஞ்ச அவங்க அந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்க. அவங்க ஒரு கற்போட வாழவே தான் அவங்களுக்கு அவங்க தப்பு பண்ண, அவங்க ஒரு மன்னனே தப்பு பண்ணாலும் அவங்க மன்னனே உயிரை விட்டுறான். கண்ணகி ஒரு கற்புக்கு அரசி, அவங்களுக்கு வந்து ஒரு தவறு நடந்துச்சு, இதுக்கப்புறம் நான் இந்த மண்ணில் வாழறதை விட நான் செத்து போலான்னு சொல்லிட்டு அவனே உயிரை விட்டுறான். அந்த மாதிரி நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கும் ஒரு பண்பாடு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது. அதனால இது மாதிரி இந்த தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கெடுக்கிறதுக்குன்னே ஒரு சில குரூப்லாம் நாடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்குது. அதுல ஒரு குரூப் தான் இந்த மாதிரி படம்லாம் எடுத்துக்கிட்டு தமிழ் கலாச்சாரத்தை கெடுக்கிறதுக்காக பெண்கள் மனசுல வந்து ஒரு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி அவங்கள எல்லாம் சீரழிக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது தவறான செயல். உடனடியாக அந்த மாதிரி எடுக்கிற படத்தெல்லாம் வந்து யாரும் மக்கள் பார்க்கக்கூடாது, புறக்கணிக்கணும். அது இல்லாமல் அவங்க Vetrimaaran ஒரு விஜய் சேதுபதி அதுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா அவங்க ஒரு மிகப்பெரிய டைரக்டர் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வேணா அந்த மாதிரி சொல்லலாம். ஆனா அதுவும் ஒரு தவறான விஷயம்தான். அவங்க நல்ல டைரக்டர், நல்ல ஒரு படம் நடிக்கிறாங்க, ஆனா அது நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறது. அப்ப வந்து விஜய் சேதுபதி எதுக்கு ஒரு படத்துல வந்து ஒரு பாட்டுல வந்து நான் வந்து ஒரு இதுவா பேசுறாரு, பெண்களை வந்து நான் மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. அப்ப அந்த மாதிரிலாம் பேசாம இருக்கலாமே, எல்லாமே வந்து தப்பு தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லலாமே, எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலாமே. ஆனா அந்த மாதிரி பேசலையே அவரு. ஆனா அவர் வந்து பெண்கள் எல்லாம் மதிக்கணும் அப்படின்ற மாதிரி தானே பேசுறாரு. அவரு தமிழ் கலாச்சாரத்தை காப்பாத்துறவராகவும் காமிச்சுப்பாரு, காப்பாத்தாதவராகவும் காமிச்சுப்பாரு. இதுதான் வந்து நாட்டுடைய நிலைமை. இதெல்லாம் வந்து தவறான செயல்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.